வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. arittapatti நம்ம madurai பக்கம் இருக்கக்கூடிய ஊர். அந்த ஊர் பக்கத்துல நம்முடைய வளர்ச்சிக்காக, நம்ம தேசத்தின் வளர்ச்சிக்காக ஒரு திட்டத்தை இந்த ஒன்றிய அரசு கொண்டு வர்றாங்க. என்னன்னா டங்ஸ்டன் சுரங்கம். அந்த சுரங்கத்தை கொண்டு வரக்கூடிய நிறுவனம் யாருன்னா இந்துஸ்தான் லீவர் நிறுவனம் ஒரு நிறுவனம். இது யாருன்னா vedanta நிறுவனத்தினுடைய துணை நிறுவனம் தான். பினாமி மாதிரி வச்சுக்கோங்களேன், vedanta நிறுவனம் தான். அவர்கள் தான் இதை கொண்டு வராங்க, டங்ஸ்டன் நிறுவனம். இந்த டங்ஸ்டன் சுரங்கம் எடுக்க போற இந்த அமைப்பை வந்து அவங்க ஏற்படுத்த போறாங்க. இது வளர்ச்சி தானே, தொழிற்சாலை வேணும் வேணும் தானே நம்மளாம் போராடணும். தொழிற்சாலையை madurai பக்கத்துல arittapatti மாதிரி ஒரு பகுதியில கொண்டு வந்து அதை வளர்த்தெடுக்க போறாங்க அப்படிங்கிறது பாஜகவினர் சொல்லுகின்ற கருத்து. இதைத்தான் அவங்க சொல்றாங்க, வளர்ச்சி அடைய செய்ய போறோம், நாட்டை பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைய செய்ய போறோம். ஸ்டெர்லைட் உட்பட அவங்க சொன்ன காரணம் அதுதான். ஸ்டெர்லைட்டை கூட எது கொண்டு வந்தாங்க, பொருளாதார வளர்ச்சி அடைய செய்ய போறோம்னு தான் கொண்டு வந்தாங்க. அந்த அடிப்படையில் தான் அரிட்டாம்பட்டியிலும் இந்த இந்திய நாட்டை பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைய செய்வதற்காக கொண்டு வருகிறோம் அப்படிங்கிறாங்க. இதுக்கு எதிர்ப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சுத்துவட்டில் இருக்கக்கூடிய 25 கிராமங்கள் சேர்ந்து கிராம சபை தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறாங்க. அந்த தீர்மானத்துல சட்டமன்ற உறுப்பினர் மூர்த்தி, எல்லோருமே அந்த பகுதியில் உள்ள சோழவந்தான் எம்எல்ஏ அவர் மாணிக்கம் நினைக்கிறேன், அவங்க எல்லாருமே அதுல கூடி கையெழுத்து போட்டிருக்காங்க. எப்பனா நவம்பர் 23ஆம் தேதி. நவம்பர் 23ஆம் தேதியே டங்ஸ்டன் சுரங்கம் எங்க arittapatti பகுதியில வரக்கூடாது அப்படின்னு சுற்றி இருக்கக்கூடிய 25 கிராம மக்கள் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. ஆனா இன்று பாஜக என்ன சொல்லுது, அந்த சுரங்கங்களின் அமைச்சகம் என்ன சொல்லுது, இந்த நாட்டில் தொல்பொருள், பண்பாடு, பாரம்பரியம், இதோடு கூடிய பொருளாதார வளர்ச்சி தவிர்க்க முடியாதது, இதையெல்லாம் இணைந்துதான் நாம் செயல்படுத்த வேண்டுங்கிறாங்க. நீங்க யோசிக்கிறீங்க, இதுல எங்க தொல்லியல் வந்துச்சு, இதுல எங்க தொன்மை வந்துச்சு, இங்க எங்க பாரம்பரியம்? இந்த பாரம்பரியம், பண்பாடு, தொல்லியல், தொன்மை, வரலாறு, மீட்டுருவாக்கம், இதையெல்லாம் எதுக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் சொல்றாரு அப்படின்னு நமக்கு சந்தேகம் வரலாம். அங்கதான் மேட்டர் இருக்கு. அந்த அரிட்டாம்பட்டிங்கிறது எப்படி கீழடியோ, எப்படி ஆதிச்சநல்லூரோ, எப்படி பூம்புகாரோ, திருவள்ளூர் மாவட்ட பக்கத்துல சில பகுதிகள் இருக்கு. இது மாதிரியான ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நமது தமிழ் தேசிய இனத்தின் தொன்மையை, தொல்லியலை உணர்த்துகின்ற ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு பகுதி. இந்த மாதிரி பகுதிங்கிறது அவ்வளவு எளிதாக எல்லா இடத்துலையும் இருக்காது. இந்த மாதிரி பகுதிகள் மூலமாகத்தான் நாம் பல்வேறு விஷயங்களை கண்டுபிடிக்க முடியும். ஒரு மண்பானையை கண்டுபிடிச்சோம் தொல்லியல்ல. அந்த மண்பானை சிந்து சமவெளி நாகரிகத்துல ரொம்ப அடிப்படையானது மண்பானை. நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு மண்பானை தானே நினைக்கிறவனுக்கு அறிவில்லைன்னு அர்த்தம். மண்பானைக்குள்ள எவ்வளவு அரசியல் இருக்கு. மண்பானை இது செம்பு காலகட்டமா உலோக காலகட்டமா அப்படிங்கிறதுல இருந்து தமிழனுடைய பண்பாடு, நாகரிகம், அறிவியல் வளர்ச்சியை நம்ம கண்டுபிடிக்கலாம். இலங்கையிலையும் தமிழ்நாட்டிலையும் இரும்பு கண்டுபிடித்ததற்கான அறிகுறிகள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு. இன்னும் சொல்ல போனால் ஒரு ஆய்வுகள் வருது, சிந்து சமவெளிக்கு முன்பே இரும்பு கண்டுபிடிச்சவன் தமிழன். அது தமிழன் எங்கெல்லாம் இருந்திருக்கானோ அங்கெல்லாம் இரும்பு பயன்பாடு இருந்திருக்கு. இரும்பு பயன்பாடு பிற நாடுகளில் பிற மொழி பேசுற மக்கள் மத்தியில் ரொம்ப பிற்பாடுதான் வந்திருக்கு. தமிழங்கிட்ட இரும்பு பயன்பாடு அத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே, 4000 5000 6000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இரும்பு காலத்தில் தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்கிறாங்க. இந்த பெருமை, இந்த விஷயங்கள் மூலமாகத்தான் தமிழர்கள் தன்னை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இன்னைக்கு அவ்வளவு ஒரு படையெடுப்பு இங்க இருக்கு. இந்த நிலையில் arittapatti போன்ற பன்மய சூழல், பயோடைவர்சிட்டி கான்செப்ட் உள்ள என்வாயர்மெண்ட் கான்செப்ட் படி ஒரு பயோடைவர்சிட்டி கான்செப்ட் இருக்கக்கூடிய தொல்லியல் துறை ஆய்வு மேற்கொள்வதற்கான அனைத்து காரணிகளும் ஆதாரங்களும் தரவுகளும் இருக்கக்கூடிய ஒரு பகுதியான அரிட்டாம்பட்டியை இவர்கள் திட்டமிட்டு தேர்ந்தெடுத்து இங்க டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க போறோம், இது மூலமாக நாட்டின் வளர்ச்சியை நாங்கள் மேம்படுத்த போறோம்னு சொல்வது என்பது திட்டமிட்ட தமிழின அழிப்பா இல்லையா? ஸ்டெர்லைட்டை வச்சு காத்துல விஷத்தை கலந்தீங்க. கேள்வி கேட்ட எவ்வளவு பெரிய கொடூரம் நடந்தது ஸ்டெர்லைட்டு. இன்னைக்கு vedanta நிறுவனம் வேறு ஒரு பேர்ல வந்து இங்க வருது, madurai பக்கத்துல வருது. ஏற்கனவே கீழடியுடைய கண்காட்சி அருங்காட்சியகத்தை வைக்கிறதுக்கு தமிழ்நாடு எவ்வளவு போராடிச்சு, அதை பெங்களூர் கொண்டு போறதா சொன்னீங்களே. இல்லாத சரஸ்வதி நாகரிகத்தை தேடுவதற்கு ஆண்டு ஆண்டுக்கு கோடி கணக்குல பணம் ஒதுக்குறீங்க. பயன்படுத்தப்படாத சமஸ்கிருத மொழிக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறதுலே அதிகமான செலவு சமஸ்கிருதத்துக்கு தான் செய்றீங்க. இல்லாததை எல்லாம் தேடுகிறோம் என்றும் பயன்படுத்தாததை எல்லாம் வளப்படுத்துகிறோம் என்றும் கோடிக்கணக்கில் செலவிடுகின்ற இந்த ஒன்றிய அரசு, ஐயா மண்ணு கீழே எங்க வரலாறு இருக்கியா, மண்ணு கீழே எங்க தமிழனுடைய எங்க மொழி வரலாறு இருக்கு, எங்க இனத்தின் வரலாறு இருக்கு, எவ்வளவு அறிவியல் பூர்வமா என் தமிழை ஆண்டு இருக்கா, வாழ்ந்திருக்கா, பேசியிருக்கா, பழகிருக்கா, வியாபாரம் செஞ்சிருக்காங்கிறதுக்கு உலகத்திற்கே பறைசாட்டக்கூடிய ஆதாரங்கள் எங்க arittapatti மண்ணுக்குள்ள புதைஞ்சிருக்கு. அதை ஒரு தொல்லியல் துறை ஒரு சிறப்பு இடமா அறிவித்து அதை பாதுகாக்கப்பட்ட இடமால அறிவிக்கணும். அந்த இடத்த தோண்டி நாங்க சுரங்க எடுக்க போறோம்னு சொன்னா, கேட்டா நேஷனல் குரோத்னு சொன்னா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இவ்வளவு தூரம் ஒரு 25 கிராமங்கள் சேர்ந்து நீங்க தான் உள்ளாட்சியெல்லாம் ரொம்ப சரியா இருக்கணும்னு சொல்பவர்களாச்சே நீங்களாம். இந்த மாநிலங்கள் உள்ளாட்சிக்கான விஷயத்தை சரிவர செய்வதில்லைன்னு அப்படியே மாநில சுயாட்சியை மட்டுப்படுத்த அரசியல் பேசுபவர்களாயிற்று நீங்களாம். ஆனா நீங்கள் இன்னைக்கு வந்து ஒரு உள்ளாட்சியில இத்தனை பேர் இத்தனை கிராமங்கள் சேர்ந்து கடிதம் போட்டிருக்காங்களே, அங்க உள்ள இயலாத மக்கள், ஏழை மக்கள், அந்த மக்கள் எங்களுக்கு இந்த மண்ணை பாதுகாக்கணும், இந்த மண்ணின் மூலமா மக்களின் வரலாறு ஒளிஞ்சிருக்கு, எங்க மொழியின் அடையாளம் ஒளிஞ்சிருக்குன்னு சொல்லி கடிதம் அனுப்பியிருக்காங்களே. அப்ப உள்ளாட்சி தீர்மானத்துக்கு என்ன மரியாதை இருக்கு? கிராம சபை கூட்டங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் ஒரு கூறு தானே உள்ளாட்சி அமைப்பு, கிராம சபை. அப்ப கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக நீங்க செயல்படுறீங்களா? கான்ஸ்டியூஷனுக்கு ஒரு அமைப்பு எதுக்கு இங்க சட்டமன்றம் அமைஞ்சிருக்கு, எதுக்கு இங்க நாடாளுமன்றம் அமைஞ்சிருக்கு, எதுக்கு இங்க கிராம சபை உள்ளாட்சி அமைப்புகள் இருக்கு? மக்கள் உணர்வை வெளிப்படுத்ததானே.
அப்ப அவர்கள் வேண்டாம் என்று ஒரு கடிதம் போட்டு அனுப்புனா நீங்க நாங்க நடத்துவோம்னா என்ன அர்த்தம்? அப்ப தமிழ்நாடு சட்டமன்றத்திலையும் இதற்கு எதிராக தீர்மானம் போடணும் வேற சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் கடிதம் அனுப்பியிருக்கிறார், டங்ஸ்டன் சுரங்கம் எடுப்பதை நிறுத்துங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. அங்கு உள்ள உள்ளாட்சி அமைப்புகள் சொல்லியிருக்கிறாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் இதை வரக்கூடாதுங்க, இது madurai யை அழிக்கக்கூடிய விஷயம், கீழடி மாதிரி பாதுகாக்க வேண்டிய மண்டலம் arittapatti. அது மட்டும் இல்ல, பயோடைவர்சிட்டி, பன்மய சூழல். இன்னைக்கு பயோடைவர்சிட்டி உள்ள லேண்டே கிடையாது. பயோடைவர்சிட்டினா எல்லா விலங்குகளும் பூச்சிகளும் பறவைகளும் அங்க இருக்கக்கூடிய இடம். அந்த மாதிரியான இடங்கள் இருக்கிறதுனாலதான் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுது. அடுத்த தலைமுறைக்கு இந்த பூமி வேணும் இல்லையா? இன்னும் பிறக்காத தலைமுறைக்கு இந்த பூமி அப்படியே கொஞ்சமாவது கொடுக்கணும் இல்லையா நம்ம? அப்படி இந்த பூமியை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்கு தேவையே பயோடைவர்சிட்டி, அந்த பன்மய சூழல் தான். அந்த பன்மய சூழல் அமைந்த ஒரு பகுதி வேற. தமிழர் பண்பாடு ஒரு புறம், பாரம்பரியம் ஒரு புறம், தொல்லியல் ஆராய்ச்சி இதையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதையெல்லாம் தாண்டி அது ஒரு பன்மைய பயோடைவர்சிட்டி உள்ள இடம். பூச்சிகள் இருந்து எது எது எவ்வளவு இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருக்கு. அதை நீங்க அழிச்சிட்டீங்கன்னா பூச்சிகள் போயிடும், பறவைகள் செத்துரும், விலங்குகள் செத்துரும். அப்ப என்வாயர்மெண்ட் அடிப்படையிலும் நீ குளோபல் வார்மிங் எக்கச்சக்கமா போயிட்டு இருக்க நேரத்துல கொஞ்சமாவது இந்த பூமியில ஈரமாகுது, தண்ணி வருதுன்னா இந்த பயோடைவர்சிட்டியை கொஞ்சம் மெயின்டைன் பண்றதுனாலதான் அதையும் அழிக்கின்ற முயற்சி. arittapatti யை அழிக்கிறீங்க, madurai யை அழிக்கிறீங்க, தமிழர்களுடைய தொன்மையை அழிக்கிறீங்க. அப்ப அதை எப்படி ஏத்துக்க முடியும்? அங்க உள்ள மக்கள் சொல்லியிருக்காங்க, ஒரு பிடி மண்ணை நீங்க எடுக்க முடியாது அரிட்டாம்பட்டியில இருந்து அங்க உள்ள கிராம மக்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு படி மண்ணை நீங்க எடுத்து பாருங்கன்னு. இந்த அளவுக்கு அழுத்தமா அந்த மக்கள், அந்த எளிய மக்கள், அந்த கிராமத்துவாசிகள் பேசுறாங்கன்னா எந்த அளவுக்கு அந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அந்த மண்ணை நேசிச்சிருப்பாங்க. நீங்க கொடுக்குற சுரங்கம் வேலையில அந்த இடமே அரிட்டாம்பட்டியை அரிச்சிரும்னு அவங்களுக்கு தெரியலையா? அவங்களெல்லாம் நீங்க படிக்காத மக்கள் நினைக்கிறீங்களா? உங்க ஒன்றிய அரசை விட விவரம் தெரிந்தவர்கள் தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு கிராம மக்கள். அது தெரிஞ்சுக்கோங்க. அவங்க மொழி, இனத்தை, பண்பாடை, தொன்மையை நீங்க சூறையாடும் போது நீங்க நினைக்கிற அந்த படிக்காத மக்கள், கிராமத்து மக்கள்லாம் வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. ஒரு படி மண்ணை நீ எடுத்து பாருன்னு கேட்கிறான். ஆனால் இதையும் மீறி பாஜக, சரி மக்கள் இவ்வளவு இவ்வளவு கோவப்படுறாங்களே, மக்கள் இதை மறுதளிக்கிறாங்களே அப்படின்னு நீங்க வந்து கருத்தில் எடுக்க மாட்டீங்களா? உங்களுக்கு vedanta முக்கியம், வேதாந்தாவுடைய பினாமி நிறுவனம் முக்கியம், அவங்க ஏலம் எடுக்கிறது முக்கியம், அவங்க சுரண்டுறது முக்கியம், அவங்களுக்கு பைசா வர்றது முக்கியம். ஆனால் இந்த மண்ணை உங்களுக்கு வரி செலுத்துகின்ற அந்த மக்களுடைய உணர்வுகள் உங்களுக்கு முக்கியம் இல்லையா? நீங்க சு வெங்கடேசன் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறார், madurai மக்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். arittapatti இது madurai மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தென் தமிழகமே இது திரண்டு வந்து போராடும். சு வெங்கடேசன் சொல்லியிருக்காரு, நீங்க அவ்வளவு எளிதா இருக்கிறாங்க, எடுக்க விட்டுற மாட்டோம், அது ஒரு பெரிய போராட்டமா நாங்க எடுப்போம் அப்படின்னு எச்சரிச்சிருக்கிறாங்க. உண்மைதான், அந்த மக்களுடைய பிரச்சனையை நீங்க அவ்வளவு மலிவா எடை போட்டு விட முடியாது.
இதை வந்து அவ்வளவு எளிதில் கடந்து விடவும் முடியாது. எந்த அளவுக்கு முக்கியம், நமக்கு முன்னாடி இந்த மண், இந்த நிலம், இந்த மலை, இந்த பள்ளத்தாக்கு, இந்த சமவெளி, இந்த பீடபூமி எப்படியெல்லாம் இருந்துச்சோ அதே மாதிரி நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணும். ஆனால் இயற்கை பல நேரங்களில் இயற்கை பேரிடர் வந்து நம்ம காமிக்குதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம அந்த மலையை குடையிறோம், நம்ம கிரானைட்டு, தொழில் வளர்ச்சி, வீடு, பங்களா, அரண்மனை கட்டுறோம், ரோடு போடுறோம், எவ்வளோ விஷயங்கள்ல நம்ம இயற்கையை கீறி பிராண்டி தான் செய்யறோம். ஆனால் அதையும் தாண்டி இது போன்ற தனி முதலாளிகள், பெரும் முதலாளிகள், தனி நபர்கள், இந்த கார்பரேட்டுகள் கொள்ளையடிப்பதற்காகவும் எங்க மண்ணை நீங்க சுரண்டுனீங்கன்னா அதற்கு பிறகும் நம்மளால வேடிக்கை பார்க்க முடியாது. அடிப்படை தேவைகளுக்காகவே நம்ம பல முறை இயற்கையோடு முரண்பட்டு அதோடைய கோபத்துக்கு ஆளாகிறோம். வேற வழி இல்லாம பல இடங்கள்ல இன்னைக்கு தண்ணி வர்றதெல்லாம் பாக்குறோம். இனிமே மழை இல்லாத காலம் போயிடும். மழை ஒரு பக்கம் அடிச்சுட்டு வருது, அப்புறம் மழையே இல்லாத ஒரு பகுதியா போயிடும். ஏற்கனவே கந்தக பகுதி தான் தென் மாவட்டங்களை சிவகாசி, விருதுநகர்லாம் கந்தக பூமின்னு தான் சொல்லுவாங்க. இப்ப இதில் arittapatti போன்ற ப்ராஜெக்டுகள், டங்ஸ்டன் ப்ராஜெக்டுகள்லாம் வந்துச்சுன்னா மிகப்பெரிய அழிவை தென் மாவட்டங்கள் சந்திக்கும், madurai போன்ற பகுதியில் சந்திக்கும் என்பதால் ஒருபோதும் தமிழர்கள் அணிதிரள மாட்டார்கள். ஒரு பிடி மண்ணை எடுக்க முடியாது தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. தயவு செய்து நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்வதை கேளுங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் எழுதியிருக்கக்கூடிய கடிதத்துக்கு மதிப்பளிங்க. தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் தயவு செய்து நீங்க மரியாதை தரீங்களானாலும் அவர்கள் கோபத்துக்கு உள்ளாகாதீர்கள் என்பதையே இந்த சம்பவங்கள் காண்பித்துக் கொண்டிருக்கிறது. இதை அனைத்து ஊடகங்களும் இந்த பிரச்சனையை எடுத்து பேசுங்க. இது ஒரு சுற்றுச்சூழல் பிரச்சனை, இது ஒரு தேசிய இன பிரச்சனை, மக்களின் வாழ்வாதார பிரச்சனை, மூன்று பிரச்சனையும் இதில் அடங்கி இருக்கிறது. தயவு செய்து டெல்லியின் காதில் ஓங்கி அரைந்து கேட்கும் அளவிற்கு ஊடகங்கள் இந்த பிரச்சனையை எடுத்து பேசணும். அரசியல் கட்சிகளும் போராட்டத்தை தொடங்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை இந்த ஜீவா டுடே மூலமா நான் வைக்கிறேன். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.